இரவில் அந்த மாளிகையில் நாணயங்களோட சத்தம் வரும். ஆனா யாருமே உள்ள இல்லை. அவன் வந்துட்டான். மரணத்திற்கு பிறகும் பணம் என்ன வந்துட்டான். உங்க ஆதரவு தான் எனக்கு இன்னும் கதைகள் சொல்ல சக்தி தருது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். ஒரு பெரிய ஊர்ல பேராசை கூட மனிதனா இருக்கிற மாதிரி ஒரு கூர்மையான கடன்காரன் இருந்தான். வட்டி கேட்டு வீடு பறிமுதல் பண்ணி ஏழைகளை கூச்சலிட்டாலும் காப்பாற்றாதவன். அவன் இறந்து விட்டான் என்று சொன்னதும் ஊரே நிம்மதியா மூச்சு விட்டாங்க. ஆனா அந்த நிம்மதி ஒரு வாரம் கூட நீளல. அவன் ஆவி அவன் மாளிகையையே விட்டு போகலை. நள்ளிரவுக்கு பால்கனில டிங் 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 காணாத நாணயங்களை எண்ணிக்கிட்டே இருப்பானாம். அதுக்குள்ளே அவன் பழைய கம்பு ஒலிக்குமாம். பணம் எடக்காரங்க மாளிகைக்கு நெருங்கினாலே பளிக்குன்னு கதவுகள் அடைச்சு கட்டில்கள் பறந்துட்டு கேட்டு நிற்க முடியாத கத்தலோசை. அவர் ஆவி கம்பு தூக்கி துரத்துமாம். ஊருக்கே ஒரு எச்சரிக்கையாக மாறிச்சு. பேராசையில சேர்ற பணம் ஆவியையும் விடாது. அந்த மாளிகை இன்னும் காலியாகத்தான் நிக்குது. அதுக்குள்ள ஒரே சத்தம், டிங் டிங், அவனே எண்ணி போட்டு பிரிந்த நாணயங்களோட சத்தம். நீங்கள் பேராசை கொண்டவர்களை கண்டிருக்கீங்களா? அவங்களுக்கு இது மாதிரி முடிவு வரும் என்று நம்புறீங்களா?